Greetings to you all. இன்றைக்கி நாம பலூனில் ஒரு சிக்னல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ரோட் சைடு போனால் பார்ப்போம் பார்த்தீங்களா, சிக்னல் லேம்ப்பு வித் போஸ்ட்டு, அது செய்யுது எப்படின்னு பார்ப்போம். பாருங்கள், லாஸ்ட்டில் ஒரு நாலு இன்ச்சு கேப் விட்டு ரிமைனிங் எல்லாத்தையும் ஊதிக்கோங்க. முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டுருங்க. ஓகேவா? விட்டுட்டு இங்கே ஆஃப் இன்ச் பபிள் ரெண்டு பண்ணி முறுக்கி விட்டுருங்க. ஒன்று, இதை நான் முறுக்கி விட்டுறேன். இன்னொன்று பண்ணிவிட்டு இதையும் நான் முறுக்கிறேன். ஓகேவா? இப்போ அடுத்தது இங்கே பாருங்கள், நடுவில் கொண்டு வந்துடுங்க. ஓகேவா? இந்த மாதிரி. அடுத்தது அகெயின் பாருங்கள், ஒரு ஒன் இன்ச் மட்டும் கேப் விடுங்க. ஓகேவா? விட்டுட்டு அகைன் ஆஃப் இன்ச்சு ரெண்டு போல் பண்ணி முறுக்கிடுங்க. ஓகேங்களா? முறுக்கிட்டு மறுபடியும் இதுலேயே சென்டர் கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணிட்டு வரணும். இன்னும் ஒன்று மட்டும் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், ரெட் கலர் பலூனை கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு கொஞ்சம் ஊதிக்கிறேன். தெரியுதுங்களா? ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மட்டும் ஊதிக்கோங்க. ஊதிட்டு முடிச்சு போட்டுங்க. முடிச்சு போட்டு இதை எடுத்து இதில் வச்சு அட்டாச் பண்ணிடுங்க. இந்த இடத்துல வச்சு ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணி வச்சா இதை கட் பண்ணி விட்டுருங்க, தேவையில்ல. ரெட் அட்டாச் பண்ணிட்டு அடுத்து இங்கே எல்லோ கலர் அட்டாச் பண்ணுவோம். பாருங்கள், எல்லோ கலர் பலூன் எடுத்துக்கோங்க. குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. சும்மா இவ்வளோ கட் பண்ணால் போதும். பாருங்கள், ரெட்டு பண்ண மாதிரி இப்போ எல்லோவில் பண்ணுறோம். அடுத்தது க்ரீனில் பண்ணோம். அவ்வளோதான். ஓகேவா? ரெட்டு, எல்லோ, அடுத்தது க்ரீனு. டார்க் க்ரீன் பலூன் நம்மள்ட்ட இல்லை, அதனால் லைட் க்ரீன் எடுத்துக்கிறோம். பாருங்கள், சிக்னல் லேம்ப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா எடுத்துலாம், கட் பண்ணி எடுத்துலாம், நம்ம தேவையில்ல. பாருங்கள், நம்ம சிக்னல் லேம்ப் ரெடி ஆகிடுச்சு. டார்க் க்ரீன் பலூன் இல்லாததுனால நம்ம லைட் க்ரீன் போட்டிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? ஸோ நல்லா இருக்கா? Thank you.